ஒரு பயோ எடுக்கக்கூடிய மாணவன் இல்லை மாணவி, முக்கியமா மாணவிகள், இல்லாட்டி மெட்ஸ்லையும் கூட மெட்ஸ் எடுக்கக்கூடிய பிசிக்கல் சயின்ஸ் எடுக்கக்கூடிய மாணவன் இல்லாட்டி மாணவியோட ஒரு கடைசி நம்பிக்கை, ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி எல்லாம் கிடைக்கல அப்படி ஒவ்வொன்றோட தட்டுப்படக்குள்ள கடைசியா நம்பிக்கையா இருக்கும். இல்லாட்டி வந்து இதுக்கென்றே விருப்பத்துல இருப்பாங்க. அதுதான் வந்து நர்சிங். நாம நர்சிங் போகணும், அதே சமயம் சேவை மனப்பான்மையிலையும் இருப்பாங்க, நம்ம சேவை செய்யணும்னு சொல்லி அவங்களுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு இடம் நம்ம வந்து இந்த நர்சிங் காலேஜ், அதாவது நர்சிங் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு சொல்லலாம். நம்மளோட பாசையில சொல்ல போனா நர்சிங் காலேஜ்னு சொன்னா தான் உலகம் நிறைய பேருக்கு. ஸோ அதுக்கு அவங்களுக்கான நர்சிங் காலேஜ் ஆனது இந்த வருஷமும் செய்யப்பட்டிருக்கின்ற கோல் பண்ணப்பட்டிருக்கு. இதுல வந்து எந்த பெட்சுக்கு கோல் பண்ணப்பட்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏயில் எழுதின மாணவர்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யப்பட்டிருக்கிற நர்சிங் காலேஜ் வந்து கோல் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயருக்கு சம்பந்தமா அதுக்கு முதல் வந்த ரெண்டு பேச்சுக்குரியதை நம்ம பார்த்தோம். இந்த வருஷம் கோல் பண்ணிக்கிறதுக்குரியதை இந்த வருஷம் இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் இந்த சேனலுக்கு முதல் தடவை வந்திருந்தீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Jamzith Hasan சேனலை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
முன்னுக்கு போஸ்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க, ப்ரைவேட்டை நான் கண்டக்ட் பண்ணணும், ப்ரைவேட்டாக அப்ளிகேஷன் போடணும்னு சொன்னால் அதில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன கண்டக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் Application Process செஞ்சிருவேன். பேமெண்ட் சிஸ்டம் தான். ஸோ அதுக்குரிய மேலதிக டீட்டெயில்ஸை வந்து நான் நீங்கள் என்ன பர்சனலாக கண்டக்ட் பண்ணும்பொழுது அந்த இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணும்பொழுது நான் என்ன செய்வேன்னா அதுக்கான மேலதிக டீட்டெயில்ஸை நான் அனுப்பி தருவேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் முதல். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக எதை வாசிக்கணும்னா உங்களுக்குன்னு சொல்லி கெசட் வெளியிடுவாங்க. கவர்மெண்ட் வந்து நர்சிங் காலேஜ் எந்த ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ல ஏதாவது கோர்சஸ் வந்தாலும் பேசிக்கா கெசட் வெளியிடப்படும். ஸோ அந்த கெசட்டை தான் முதல்ல நீங்க வாசிக்கணும். கெசட்ல இருக்கிறதுல மெயினான பாயிண்ட்ஸான விடயங்களை தான் இப்ப சொல்ல போகிறோம். இருந்தாலும் கட்டாயம் ஒரு முழுமையா அந்த கெசட்டை வாசிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. வாசி கெசட்டை வாசிக்காம சில பாயிண்ட்ஸ் மிஸ் ஆகும் பொழுதோ நீங்க என்ன செய்யலாம், அப்ளிகேஷன் போட்டு கூட அதோட வாய்ப்புகளை கூட நீங்க என்ன செய்யலாம், இழக்கலாம். அதனால வந்து கெசட்டை கட்டாயம் ஒரு தடவை வாசிச்சு கொள்ளுங்க அப்ளிகேஷன் போடுறதுக்கு முதல். ரைட், பேசிக்கான ஒரு டீட்டெயில்ஸை பார்த்து போவோம். முதலாவது வந்து க்ளோசிங் டேட். க்ளோசிங் டேட் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாம் மாசம் பன்னெண்டாம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஆன்லைன்ல மூ மூலம் மட்டும்தான் அப்ளிகேஷன் போட முடியும். W W dot health dot G O V dot L K. சில நேரத்துல இந்த வெப்சைட்டுக்கு நீங்க நேரடியா போறது ஊடாக என்ன செய்யணும்னா உங்களை என்ன செய்யலாம் இருக்கும், கண்டுபிடிக்க இல்லாம இருக்கும். இந்த வெப்சைட்ல அந்த எப்படி ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுங்கிறது கஷ்டமா இருக்கும். ஸோ சில எஜுகேஷன் வெப்சைட் இருக்கு, டீச்மோ, தமிழ் குரு, அதில் கீழே லிங்க் வேணும் ஷேர் பண்றேன். அந்த வெப்சைட் ஊடாக போறதுனால அவங்க ஈஸியாவே அந்த பாத்தை வந்து லிங்கை கிளிக் பண்றது, கெசட்டை டவுன்லோட் பண்றதுக்கு வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்றது ஊடாக நீங்க என்ன செய்யலாம்னா நீங்க அந்த டிரெக்டாவே அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலுக்கு போக முடியும். ஸோ அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்போ ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எட்டாம் மாசம் பன்னெண்டாம் தேதி க்ளோசிங் ஆகுது.
முதலாவது வந்து எந்த பேட்ச் கேட்கிறேன்னு சொன்ன மாதிரி எந்த பேட்ச் பண்ணலாம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஏழு மட்டும் தான் பண்ணலாம். இருபத்தி மூணு பண்ண ஏழுமான்லாம் கேட்காதீங்க, பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு அடுத்த வருஷம் இல்லாட்டி அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து சேர்ந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் இயரும் அப்ளிகேஷன் போடுறது நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா போலியான தகவல், போலியான ஆவணங்கள் அனுப்பியிருக்காங்க. போலியான தகவல் வழங்கி போலியான இது செய்யப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டா சட்ட ரீதியான நடவடிக்கை இருக்கிறதோட உங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியாது, உங்களோட பிளாக் மார்க் ஆக்கப்படும். வேற எந்த ஒரு அரசு வேலையிலும் நீங்க சேர முடியாது. ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் இருந்தா மட்டும், உண்மையா இருந்தா மட்டும் அப்ளிகேஷனை போடுங்க. போட்டு போட்டு பிள்ளையானத்தை உள்ள போலியானத்தை கொடுத்து என்ன செஞ்சா மாட்டுப்பட்டு கடைசியில உங்க லைஃப் இழந்துடாதீங்க. அதை ஞாபகப்படுத்துங்க. அது மெயினா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேமெண்ட் கட்டணும். அவங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்து பேமெண்ட் கட்ட சொல்லியிருக்காங்க லாஸ்ட் இயர். அப்படித்தான் பிஓசி பேங்க்ல ஸ்லிப் நிரப்பி ஸ்லிப் இருக்கும். ஸோ ஸ்லிப்பை எடுத்து நிரப்பி தான் நீங்க காசு கட்டணுமே தவிர சிடிஎம்ல போடுறதோ பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்றதோ கிடையாது. ஸ்லிப் எடுப்பாம நீங்க வேற எந்த மெத்தட்ல பேமெண்ட் கட்டினாலும் அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஸ்லிப் தான் முக்கியம். ஸோ ஸ்லிப்பை வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா செஞ்சு கொள்ளுங்க. ஸ்லிப் எப்படி நிரப்புறேங்கிறதோட ஒரு வீடியோ இருக்கு, முன்னுக்கு தமிழ்லைன் வரைக்கும் அந்த வீடியோல ஷேர் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தலைப்பை உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். அப்ப ஆயிரம் ரூபா வந்து நீங்க ஸ்லிப் நிரப்பணும். அடுத்த பேசிக்கான அடுத்த குவாலிஃபிகேஷன், ஸோ பேசிக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தோம். அடுத்த குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா ஓஎல் குவாலிஃபிகேஷன் முதலாவது பொதுவாக தான் சொல்றேன் எல்லா பேச்சுக்கும். ஆஹ் முதலாவது வந்து ரைட், அதுல என்னோட மிஸ் பண்ணிட்டு நான் என்னன்னு சொன்னா ஒரு அப்ளிகேஷன்ல போடலாம். இப்ப சில டைம்ல நீங்க ரெண்டாயிரத்தி இருபது ஏழு எழுதிப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எழுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுதி இருந்தாலும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் போட முடியும். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் நீங்க விண்ணப்பிச்சீங்கன்னு சொன்னா மொத்தமா இருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் வந்து என்ன செஞ்சுமே கேன்சல் ஆயிடும். உங்கள்ட்ட அறிவிக்கவே மாட்டாங்க, எல்லா அப்ளிகேஷனும் கேன்சல் ஆயிடும். ஸோ அதனால என்ன செய்யுங்கன்னா ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் உங்கள்ட்ட இருக்கிற ரிசல்ட்ஸ்லேயே பெஸ்ட்டான ரிசல்ட்ஸுக்கு என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா போட்டுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ ஓஎல் குவாலிஃபிகேஷனை பார்ப்போம். O L qualification Tamil, maths, science, இங்கிலீஷ்ல சி வேணும். ஆஹ் ரெண்டு அட்டம்ப்டுக்குள்ள எடுத்திருக்கலாம், ஒரு ரெண்டு ஏழு அட்டம்ப்டுக்குள்ள ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கலாம். ஆஹ் அந்த நாலுலயும் சி வேணும். கட்டாயம் ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். நீங்க ஓஎல் ஆறு பாடத்துல மேல இருக்கிறதுல நாலுல சி வேணும். அதுக்கு குறைய இருக்கிற ரிசல்ட்ஸ் இருக்கிறவங்க விண்ணப்பிக்க முடியுமான்னு கேட்டா விண்ணப்பிக்க முடியும். சம்டைம் என்ன செய்யலாம், ஆட்கள் போதாம ஏதாவது உங்களுக்கு சான்சஸ் இருந்தா கிடைக்கலாம். ஆனா இல்லாட்டி நீங்க தட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சம்டைம் உங்களுக்கு குறைய இருந்தாலும் விண்ணப்பிச்சு பாருங்க. உண்மையான ரிசல்ட்ஸை உண்மையான விஷயத்தை கொடுத்து பாருங்க. உங்களுக்கு வாய்ப்பு இறைவன் நாடி இருந்தாலும் கிடைக்கலாம், இல்லாட்டி கேன்சல் ஆகலாம். ஸோ விண்ணப்பிக்காம யோசிச்சுட்டு இருக்கிறத விட விண்ணப்பிச்சு பாருங்க, அது பிரச்சனை கிடையாது. அடுத்து ஏழு வந்து பயோஸ்ட்ரீம் பிளஸ் மெட் ஸ்ட்ரீம், அதாவது பிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம். ஸோ அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் அப்ளை பண்ணலாம், வேற எந்த ஸ்ட்ரீமாக்கெல்லாம் அப்ளை பண்றதுக்கான ஆப்ஷன் தரல, வாட்சிக்கொள்ளுங்க. ஸோ பயோஸ்ட்ரீம் மெட்ஸுக்குன்னா பேசிக் சப்ஜெக்ட் தெரியும் இல்லை, கம்பைன் மெட்ஸ், அடுத்தது பிசிக்கல் பிசிக்ஸ், அடுத்த கெமிஸ்ட்ரி, அது இதுல வந்து பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இதை தாண்டி எக்ஸ்ட்ராவா பாத்தீங்கன்னு சொன்னா அக்ரிகல்ச்சர், மெட்ஸ் ஆக்கள் பயோ பயோ ஸ்ட்ரீம்ல அக்ரிகல்ச்சரோ இல்லாட்டி மெட்ஸோ எடுத்திருந்தா மெட்ஸோ தான் போடுங்க. நான் நார்மல் மெட்ஸ் போல ஜென்ரல் மெட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னாலும் உங்களால சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் நீங்க பிசிக்கல் சயின்ஸ்ல மெட்ஸ் ஸ்ட்ரீம் ஆக்கள் உயர் மெட்ஸ் ஹை மெட்ஸ் வந்து எடுத்திருந்தாலும் கொம்பைன் மெட்ஸுக்கு பதிலாக உயர் மெட்ஸ் எடுத்திருந்தாலும் நீங்க என்ன செய்யலாம், அப்ளை பண்ண முடியும். ஜிகேயோ இல்லாட்டி வந்து ஜென்ரல் இங்கிலீஷோ இதுல கருதல கொள்ளப்படுறது ஜிகே பாஸ் மார்க்ஸ் எல்லாம் பார் வர்றதுல அதுல மென்ஷன் பண்ணிருந்தாங்க. ஜிகே தவிர்த்தண்டே போட்டிருந்தாங்க. ஸோ ஜென்ரல் நாலேஜ் உங்களுக்கு குறையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்ளை பண்ணுங்க. அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா விஷயம் பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு மூணு வருஷம் இந்த கோர்சஸ் இயர் வந்து மூணு வருஷம் படிப்பீங்க, டிப்ளமா தான் தருவாங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியத்துல மட்டும்தான் பாடம் நடக்கும். அடுத்த வயது பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டேட் முடிகிற டைமுக்குள்ள இருபத்தெட்டு வயசுக்குள்ள அப்ளை பண்ணலாம். ஸோ பதினெட்டு டு இருபத்தெட்டு அந்த ஏஜ் இருக்கணும். உயரம் வந்து உயரம் முக்கியமா கட்டாயம் பார்ப்பாங்க. இன்டர்வியூ போற டைம்ல நீங்க பிள்ளையாளம் கொடுத்தீங்கன்னாலும் அவங்க அங்க கட்டாயம் அளந்து பார்ப்பாங்க. உயரம் குறையா இருந்தா கேன்சல் பண்ணுவாங்க. நிறைய பிள்ளை லாஸ்ட் இயர் வந்து உயரம் த குறைவால தட்டுப்பட்டவங்க இருக்காங்க. உயரம்ங்கிறது நாலு அடி பத்து அங்குலம் இருக்கணும். அதாவது சென்டிமீட்டர்ல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழு தசம் மூணு சென்டிமீட்டர் இருக்கும். ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ள தட்டுப்படுதுன்னு சொன்னா நீங்க அப்ளிகேஷன் போட்டு பாருங்க. ஓவர் ஷோர்ட்டா இருந்தா கட்டாயம் கிடைக்காதுமா. ஆனா இது செய்யுங்க, ஒரு அளவுக்கு இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. முயற்சி செஞ்சு கிடைக்காம விடுறது வேற விஷயம், முயற்சி செய்யாம செய்ய நம்ம கிடைக்காம இருக்கிறது பார்க்காதீங்க, கட்டாயம் போடுங்க. அடுத்தது முக்கியமா வெட்டிங் பண்ணிருக்க கூடாது, டைவர்ஸ் ஆகியும் இருக்கக்கூடாது. இது கண்டிப்பான ரூல்ஸ் வந்து இதுல இது பிள்ளையான போலியான தகவல் இதுல கொடுத்தும் மாட்டிக்கொள்ளாதீங்க. நோ மேரேஜ். அடுத்து டைவர்ஸும் ஆயிருக்க கூடாது. அடுத்தது வந்து ஆண்களும் பெண்களும் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா இதுல வந்து அப்ளிகேஷன் போடலாம். ஆண்கள் வந்து மொத்தமா வந்து அஞ்சு சதவீதம் பேர் எடுப்பாங்க, மிச்சம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கேர்ள்ஸ்ல எடுப்பாங்க. நர்ஸ் அடுத்து மாஸ்டர்னு சொல்லுவாங்க, பாய்ஸ் வந்து மாஸ்டர்னு சொல்லுவாங்க, கேர்ள்ஸை வந்து நர்சிங்னு சொல்லுவாங்க, நர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அடிப்படையில எடுப்பாங்க. இலங்கையில ஆஹ் இந்த மெரிட் அடிப்படையில டிஸ்ட்ரிக்ட் கோட்டா, டிஸ்ட்ரிக்ட்ல உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற சனத்தொகையில ஒவ்வொரு பெச்சாக்களும் அது அடிப்படையில அதுலயும் பயோ சயின்ஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பயோ வரைக்கும் சாரி பயோ வரைக்கும் மெட்ஸ் வரைக்கும் அந்த ஸ்ட்ரீம் அடிப்படையில வீதாசனத்துல பார்த்து, அதே சமயம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆஹ் சனத்தொகைக்கு ஏற்ற அந்த விசாதத்தையும் பார்த்து அவங்க இத்தனை பேர் தேவைன்னு சொல்லி உங்களை என்ன செய்வாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் அது ஜெட் ஸ்கோர் பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்க. நான் இந்த இடத்துல சொல்லிட்டு போறேன், மைனஸ் ஜெட் ஸ்கோர் இருந்தாலும் கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப லேட்டா எடுக்கிறதால லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னு சொன்னா இன்டர்வியூக்கு போகாத பிள்ளையில கூட இன்னொரு அட்டம் கொழும்புக்கு வந்து இன்டர்வியூ பண்ணீங்கன்னா நிறைய பேர் தேவை, நிறைய பேர் விட்டுட்டாங்க. அது அப்ளிகேஷன் போட்டு நிறைய பேர் போகாம விட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது ஏழு எழுந்த புள்ள ஒருத்தர் இந்த டைம்ல சில டைம்ல வெட்டிங் பண்ணிருப்பாங்க, பொறினு போயிருவா, வேலை அதையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஒரு புள்ள ஒரு மாணவன் ஒரு மாணவி இருந்தா மட்டும்தான் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ணணும். ஸோ போட்டிங்கிறது குறைவா இருக்கும். அதனால சில டிஸ்ட்ரிக்ட்ல பிளஸ்ல வந்திருக்கு, ஆனா மேக்சிமம்ஸ்ல பாத்தீங்கன்னா மைனஸ் ஸ்கோர்ல போட்டீங்க. ஸோ அதனால பிளஸ் மைனஸ் பார்க்காம கட்டாயம் வந்து என்ன செய்யுங்கன்னா அப்ளை பண்ணுங்க. இதெல்லாம் இது வந்து கெசட்ல போட்டிருக்காங்க, நிரந்தரமா தொழில் தாரதுக்கு இந்த உத்தரவாதம் இல்லைன்னு தான் போட்டிருக்காங்க. ஆனா நர்சிங் காலேஜுக்கு போனா வேலைங்கிறது பொதுவான ஒரு நடைமுறை. அது வந்து கண்டிப்பான ஒரு வேலை அப்படி போடையலாங்கிறது நீ தெரியல, அது போட்டீங்க. ஆனால் நர்சிங் காலேஜுக்கு போனாலே வேலை கன்ஃபார்ம்ங்கிறது ஷுவர். அது மட்டும் இல்லாமல் படிக்கக்குள்ளேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கும் என்ன செய்யணும், உங்களுக்கு சேலரி தரும். லாஸ்ட் இயர் நாற்பது நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தாங்க, அதோட கூட தான் இந்த முறை வரும். படிக்கிற காலத்திலேயே உங்களுக்கு சேலரி தந்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எந்த இன்ஸ்டியூட்டுக்கும் இப்படி கொடுக்குறது நாற்பத்தாயிரத்துக்கு மேலே கொடுக்குறது கிடையாது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் ஓடிடி அதுன்னு சொல்லி சேலரி அடிப்படையில பார்த்தாலும் நீங்க நிறைய ஒரு சேவை மனப்பான்மை, அடுத்த தொழில் தொழிலுக்காண்டி தானே படிக்கிறீங்க, மெயின் நோக்கம் தொழில் தானே, மெயின் போய் சொல்ல. அப்ப அந்த தொழில் அடிப்படையில பாத்தீங்கன்னாலும் உங்களால உழைச்சு கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அது மாதிரி ஜெட் ஸ்கோர் பேஸ் பார்த்திருந்தேன். முக்கியமா வேற இன்ஸ்டியூட்ல ஏதாவது இலவச கல்விக் கொள்கை கீழே பதிஞ்சு படிச்சுட்டு இருக்கிறவங்க கேன்சல் பண்ணாலும் இதுக்கு போக முடியாது. ஸோ நீங்க யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லாட்டி வேற இன்ஸ்டியூட் ஹெச்என்டி சிடிஎட்ல படிச்சுட்டு இருக்கிறீங்க, டக்குனு நர்சிங் வருதுன்னு சொல்லி இதை கேன்சல் பண்ணி வந்தா கிடைக்காது, கேன்சல் பண்ணுவாங்க. இப்போ ஆன்லைன் சிஸ்டம் என்ஐசி நம்பர் தனால இவர் எங்கெங்க எந்த இடத்தை இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆனா ஓப்பன் யூனிவர்சிட்டி பிரச்சனை கிடையாது. Open university government university, government degree programme. ஆனா அது வந்து இலவச கல்விக் கொள்கைக்குள்ள வராது. அது வந்து பேமெண்ட் காசு கட்டி படிக்கிறீங்க கவர்மெண்ட்ல. ஸோ அதனால நீங்க ஓப்பன்ல வந்து பிரச்சனை வராது. சில ஓப்பன்ல நர்சிங் ஓப்பன்ல ஏதாவது கோர்ஸ் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நர்சிங் காலேஜ் கிடைச்சிச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னா புஷ் பண்ணிவிட்டு போங்க. ஓப்பனை வந்து விட தேவையில்லை. ஓ ஓப்பன்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஒரு கோர்சஸை வந்து நிப்பாட்டி வைக்க முடியும். நீங்க என்ன செய்யுங்கன்னா ஓப்பன்ல அந்த கோர்ஸை நான் பின் பிற்காலத்தை தொடருவேன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுட்டு போனீங்கன்னா நர்சிங் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு அதுல இருக்கிற படிக்கிறது கஷ்டமா இருக்கும். நர்சிங் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து நீங்க என்ன செஞ்சீங்க உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல நீங்க அதுல டிகிரியை வந்து என்ன செய்யலாம், கம்ப்ளீட் பண்ணலாம். அது அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன், அடுத்து அப்ளிகேஷன் சம்பந்தமான வீடியோ. நான் அப்ளிகேஷன் சம்பந்தமான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குரியது நான் போட்டிருக்கேன். அதே தான் ஏற்கனவே செஞ்சு பார்த்துட்டேன். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அதே ப்ராசஸ் இருக்கும். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதில் தமிழ்லைன் முன்னுக்கு போடுவேன், லிங்க் கீழே கொடுப்பேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற ப்ரொசஸ் செஞ்சீங்கன்னா சரி அப்ளிகேஷனை செய்ய முடியும். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, நான் அதை ஸ்கிப் பண்ணி போறேன். அடுத்தது வந்து அப்ளிகேஷன்ல முக்கியமானது நான் போஸ்ட் பண்றது கிடையாது. ஆனால் பிடிஎஃப் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அதுல வந்து கட்டாயம் பிரிண்ட் பண்ணி வைங்க. நிறைய பேர் அப்ளிகேஷன் போடுறோம், அதுல பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்றதுக்கு எல்லாமே இருக்கிறீங்க. ஸோ கட்டாயம் பிரிண்ட் பண்ணி வைங்க. முக்கியமா நீங்க அப்ளிகேஷன் முடிஞ்சீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் மாதிரி ஒரு அஞ்சு நம்பர் இலக்கம் போட்ட ஒரு நம்பர் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த நம்பர் உங்களுக்கு ஷோ ஆச்சுன்னா மட்டும்தான் நீங்களோட அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அப்படி ஆகலைன்னு சொன்னா நீங்களோட அப்ளிகேஷன் வந்து என்ன செய்யல, கம்ப்ளீட் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரிண்ட் பிடிஎஃப்லையும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏதாவது அப்ளிகேஷன்ல ப்ராசஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கெசட் வாச்சிங்கன்னா அதுல அதுல சம்பந்தமா டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் ஹெல்பிங் பண்ணக்கூடிய அவங்களோட கவர்மெண்ட் ஒஃபீஷியல்ஸ் நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. அவங்கள கண்டக்ட் பண்றது கூட கூட என்ன செய்யலாம், அதை கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். எல்லாமே க்ளோசிங் டேட்டுக்கு முதல் செஞ்சு கொள்ளணும். அடுத்தது வந்து டாக்குமெண்ட்ஸ் இன்டர்வியூ. நான் கெசட் பார்த்தேன், லாஸ்ட் இயர் போட்ட அதே மெத்தட் தரைக்கு ஒன்று ரெண்டு மாற்றங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் மே மேலோட்டமா பார்த்தேன். ஸோ அதில் வீடியோவும் அதில் அப்லோட் பண்ணுங்க, அதில் லிங்க் பார்த்துக்கொள்ளுங்க.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைங்கிறது. இது இப்போ தேவைப்படாத உங்களுக்கு. ஃபியூச்சர்ல வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்ட்ரோய்க்கு போற டைம்ல உங்களை கேட்டிருப்பாங்க இதெல்லாம் கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லி, அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த வீடியோ செட் பண்ணது. ஸோ அதை மேக்சிமம் அதே தான் வந்திருக்கு, பெரிய மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட வருஷத்துக்குரியதை நீங்க பார்க்கணும். வீடியோ அதுல எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன் எப்படி அது என்ன சரி ரெடி ஆகிறது எப்படி அதெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ செலக்ட் ஆனீங்கன்னு சொன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து தனித்தனி அனுப்ப மாட்டாங்க, அவங்களோட வெப்சைட்லாம் போடுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்ல வந்து நீங்க என்ன செய்யணும், போய் டவுன் பண்ணி உங்களுக்கு பேர் இருக்கானது. கட்டாயம் பத்து வருஷம் கட்டாயம் வேலை செய்யணும் கவர்மெண்ட்ல. அப்படி வேலை செய்யாட்டி இது வந்து ஒரு ஒரு பேமெண்ட் தந்து படிக்க வைக்கிறதுங்கிறதால நீங்க பிணை ஒன்று வச்சு தான் வந்து பொன் சைன் பண்ணி தான் இதுல படிப்பீங்க. நீங்க பாதியில விலகுனாலோ இல்லாட்டி உங்க பாதியில விட்டுட்டு போனாலோ என்ன செய்வீங்கன்னா அதுக்கு பொன் காசு திரும்பி கட்ட வேண்டி வரும். இல்லாட்டி அரசாங்க கவர்மெண்ட் இருக்குல்ல, அரசு ஹாஸ்பிட்டல்ல வந்து நீங்க அரச சம்பளத்தோட நீங்க என்ன செய்வீங்கன்னா ஒரு ஆ குறைஞ்சது பத்து வருஷமாவது வேலை செய்யணும். அது பிறகு நீங்க குறைந்து போறதோ அது போறதோ அது உங்களோட விருப்பம். ஸோ இதுதான் பேசிக்கான விளக்கம். அப்ளிகேஷன் என்ன ஒரு கெசட்டுக்குரிய இருக்கிற என்னென்ன சொல்லியிருக்கிறது, அடுத்த அப்ளிகேஷன், அடுத்த டாக்குமெண்டேஷன். ஸோ எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லியிருந்தேன். இந்த டவுட்னா கீழே கமெண்ட்ல போடுங்க. நமக்கு பாராமெடிக்கல்ஸ் நர்சிங் தான் சொல்லுவோம், என்ன நர்ஸ் சார்ந்து மற்ற கோர்ஸ் இருக்கிறதுனால. அதனால என்ன செய்யுங்கன்னா இதுக்கு தனி குரூப் இருக்கு. ஜேஹெச் கம்யூனிட்டி கீழே பன்னெண்டு பதினாலு இன்ஸ்டியூட்டுக்கு சம்மன் தனித்தனி குரூப் இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு குரூப் இருக்கு. ஸோ அந்த குரூப்ல வந்து நீங்க ஜாயின் ஆனீங்கன்னா அதுல ஃபியூச்சர் சீனியர்ஸ் இருப்பாங்க, நீங்க இருப்பீங்க, உங்க டவுட் எல்லாம் கேட்டு கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதுல எனக்கு குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னா நான் அதுக்குரிய குரூப் லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோ சந்திக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணவே மறந்துடாதீங்க. பாய்.